Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம் பெலன். இன்றைய தினத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு பலன் தேவைதான். ஆனா புது பலன், நேற்றுக்கு இருந்த பலனோட இன்னைக்கு ஒரு புது பலன், ஒரு புது கிருபை போல புது பலன். யாருக்கு இந்த புது பலன்? யாருக்கு நம்ம பார்க்கலாமா? என்னோட கூட ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம், Isaiah chapter 40 verse 31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. யாரு கர்த்தருக்கு காத்திருக்கிறச்சே புது பலன் அடைவோமா? கழுகைகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல. நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறச்சே தான் அந்த புது பலன் கிடைக்கும். நம்மளா நம்ம கர்த்தர் சமூகத்துல, தேவ சமூகத்துல போகாம அதிகாலையில நம்ம தேவனை துதிச்சு ஆராதித்து வேதம் வாசித்து ஜெபித்து அந்த நாளை துவங்கச்சு, அதுக்கான புது பலன், அந்த நாளை சந்திக்க வேண்டிய புது கிருபை, அந்த நாளுக்கு நமக்கு முன்பாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ், என்னென்ன சூழ்நிலைகள் இருக்கும் நமக்கு தெரியாது. மேற்கொள்ள வேண்டிய விஷயங்களை, ஜெயிக்க வேண்டிய விஷயங்களை, சந்திக்க வேண்டிய போராட்டங்கள் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனா அதை ஒழுங்கா ஹேண்டில் பண்ண, அதை ஜெயிக்க, தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்க்க ஞானத்தை எல்லாம் தேவன் கொடுப்பார். அது புது பலனை தருவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கணும். அந்த காத்திருக்கிற அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் வேணும். நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறச்சே தான் புது பலன் கிடைக்கும். நம்மளா ஒரு விஷயம் செய்யறச்சே அங்க நம்மளோட பிரயாசம்தான் இருக்கும். அது ஏதாவது ஒரு சோர்வுலையோ இல்லை ஒரு சண்டையிலையோ ஒரு பிரச்சனையிலையோ ஒரு ஃபெயிலியர்ல தான் போய் அந்த காரியம் முடியும். இன்னைக்கு நீங்க எந்த விஷயத்துக்காக நீங்க ஜபிக்கிறீங்க, எந்த விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கணுமோ அதிகாலையில தேவனை சார்ந்து கொண்டு கர்த்தருக்கு காத்திருங்க. அந்த விஷயத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க வேதத்தை வாசிங்க, ஜபிங்க. தேவன் அதுக்கான என்ன செய்யணுமோ அந்த விஷயத்துல தேவன் தலையிட்டு உங்களுக்கு அதை எப்படி செய்யணும்னு ஞானத்தை கொடுப்பார். வேதத்தின் மூலியமா பேசுவாரு, பாட்டின் மூலியமா பேசுவாரு, உங்களோட அந்த உணர்வுள்ள ஆவியான உணர்வை தருவார், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. அப்ப நீங்க புது பலன் அடைந்து கழுகைகளை போல என்னவா சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அப்ப நீங்க எழும்ப முடியும். எந்த இடத்துல நீங்க அமுங்கி உட்காந்து முடியலன்னு சோர்ந்து இருக்கீங்களோ அந்த இடத்துல நிச்சயமா கழுகை போல சட்டைகளை அடித்து உயர ஆண்டவர் எழும்ப செய்வார். ஆமீன். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்போ ஓடினா கூட நீங்க இளைப்படைய மாட்டீங்க, டயர்டாக மாட்டீங்க. நீங்க என்னமா அடுத்தது என்ன போட்டிருக்க, நடந்தாலும் நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. ஒரு மாதிரி அப்படியே உற்சாகம் போய் டயர்டாய் ஃபெட்டப்பாய் அந்த காரியங்கள் நடக்காது. எப்போ அந்த புது பலன் வருச்சு, அப்போ அந்த புது பலன் என்னாகும்? ஓட முடியும், நடக்க வேண்டிய விஷயங்களை நடந்து செய்ய வைப்பார், ஓடி செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களை ஓட செய்வார். எப்படி எலியா வந்து அந்த ரதத்திற்கு முன்பாக ஓடினாரோ, அந்த மழை வருதுன்னு தெரிஞ்ச உடனே, நீங்க வேதத்தை வாசிக்கிறீங்களா இருந்தா வாசிச்சு பாருங்க.
அப்போ புது பலன் கொடுக்குறாரு இல்லையா? சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல அவர் நமக்கு புது பலனை கொடுக்குறாரு. அப்ப கழுகை போல எழும்ப செய்யறாரு. இந்த காலை வேளையில நீங்க தேவனை துதிச்சு ஆராதித்து கர்த்தருக்கு நீங்க காத்திருக்கச்சு ஒவ்வொரு விஷயத்திலையும் நிச்சயமா கழுகை போல உங்களை எழும்ப செய்வார், புது பலன் கொடுப்பார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, தேவ ஜனங்கள் யாரா இருந்தாலும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் அணு தினமும் ராஜா ஆண்டவரே அதிகாலை வேளையில கர்த்தருக்கு காத்திருந்து ஆண்டவரே உங்க சமூகத்துல ஆண்டவரே ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாளையும் உமகிட்ட சொல்லி அதை தொடங்க ஆண்டவரே கிருபை தரும்படியாக அவர்கள் காத்திருந்து ஜெபிக்கும் போது, வேதம் வாசிக்கும் போது அந்த நாளுக்கான புது பலன் புது கிருபை நீ தருவதற்காக நன்றி. அப்பொழுது அவர்கள் கழுகை போல எழும்பி ஆண்டவரே உயரத்துல பறக்கும்படியாக நீ செய்வதற்காக நன்றி. அவர்கள் ஓடினாலும் இளைப்படைவதில்லை ராஜா. ஆண்டவரே நடந்தாலும் சோர்ந்து போகாதபடிக்கு நீ சத்துவத்தைப்படுத்தி பலப்படுத்தி புது பலனால் எடை கட்டுவதற்காக நன்றி. ஆண்டவரே, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றது நாங்கள் எவ்வளவு பாக்கியம் உள்ளவர்கள். அதிகாலையில் உம்மை தேட எல்லா விஷயத்திலையும் கர்த்தாவே அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் உமக்குள்ள காத்திருந்து உமக்கிட்டேந்து வர ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வார்த்தையும் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்க போவதற்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.